அது மாலை நேரம். இன்ஸ்பெக்டர் கவின் தனது காரில் அவசரமாக ஒரு முக்கியமான பணிக்கு சென்று கொண்டிருந்தார். நகரத்தின் பரபரப்பான சாலைகளில் வாகனங்கள் மெதுவாக ஊர்ந்து சென்றன. அப்போது கந்தலான ஆடைகளை அணிந்த ஒரு சிறுவன் காலில் செருப்பில்லாமல் கவின் காரில் அருகில் வந்து கையேந்தி நின்றான். அந்த குழந்தையின் மெல்லிய குரல் கவினுடைய காதுகளில் விழுந்தது. ஐயா, கொஞ்சம் காசு கொடுங்க, ரொம்ப பசியா இருக்கு. அந்த குழந்தையின் பரிதாபமான நிலை கவினின் மனதை உலுக்கியது. உடனே காரின் கண்ணாடியை இறக்கி தனது பர்சிலிருந்து பணம் எடுக்க முயன்றபோது திடீரென்று அந்த குழந்தை கவினுடைய முகத்தை பார்த்து அதிர்ச்சியுடன், நீங்க தான் என் அப்பா என்று கூவினான். என்னது? கவினின் வாயிலிருந்து வந்த முதல் வார்த்தை இதுதான். குழந்தை இப்போது அழத் தொடங்கியது. சுற்றியிருந்தவர்களும் என்ன நடக்கிறது என்று புரியாமல் நின்று பார்க்க ஆரம்பித்தனர். கவினுடைய கண்கள் அந்த குழந்தையின் முகத்தில் நிலைத்தன. அந்த சிறிய முகத்தில் ஏதோ ஒரு வித்தியாசமான ஒற்றுமை தெரிந்தது. எங்கோ பார்த்தது போலவும் இருந்தது. என் பேரு சக்தி. என் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, என் அப்பா ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி, ஆனா அவரு எங்களை விட்டுட்டு போயிட்டாருன்னு. சக்தி சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் கவினுடைய மனதில் மின்னல் போல் தாக்கியது. பல வருடங்களுக்கு முந்தைய மங்கலான நினைவுகள் மெல்ல எழத் தொடங்கின. தான் மறந்துவிட்ட ஒரு கசப்பான கடந்த காலம் அவன் கண்முன் விரிந்தது. கவினுடைய இதயம் வேகமாக துடிக்க ஆரம்பித்தது. கைகள் லேசாக நடுங்கின. கடந்த காலத்தின் நிழல்கள் அவன் கண்களில் வந்து போயின. சக்தியின் கண்களில் கண்ணீர் துளிகள் மின்னின. ஆனால் அந்த துளிகளுக்கு பின்னால் ஒரு சிறு நம்பிக்கை ஒளிர்ந்தது. நடுங்கும் குரலில் சக்தி சொன்னான், அம்மா சொல்லுவாங்க, அப்பா ஒரு நாள் கண்டிப்பா வருவாங்களாம், ஆனா அம்மா இப்ப இல்ல. சக்தி சொன்ன கடைசி வார்த்தைகள் கவினுடைய முகத்தில் யாரோ சுத்தியலால் அடித்தது போன்ற அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. குழந்தையின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. கிழிந்த சட்டையின் ஓரத்தை தனது சிறு விரல்களால் பிடித்து கொண்டு அவன் மேலும் சொன்னான், அம்மா ரொம்ப நாளா உடம்பு சரியில்லாம பசியோட இருந்தாங்க. அப்பா வந்து எங்களை அழைச்சிட்டு போவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அவங்க வரவே இல்லை. அப்புறம் ஒரு நாள் அம்மா சாமி கிட்ட போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வரவே இல்லை. இதை கேட்ட கவினுடைய நெஞ்சில் யாரோ கூரிய கத்தியால் குத்தியது போன்ற ஒரு வலி ஏற்பட்டது. சுற்றியிருந்த கூட்டம் மேலும் அதிகரித்தது. மக்கள் எட்டி எட்டி பார்க்க ஆரம்பித்தனர். குழந்தை மெதுவாக, என் அம்மா பேரு சியாமளா என்று சொன்னான். அந்த பெயர் கவினுடைய காதுகளில் விழுந்த நொடி 10 வருடங்களுக்கு முந்தைய ஒரு பழைய காட்சி அவன் கண்முன் நிழலாடியது. சியாமளா அவனது கல்லூரி காலத்து முதல் காதல். இருவரும் ஒருவரை ஒருவர் உயிராக நேசித்தார்கள். கவின் அவளை திருமணம் செய்து கொள்வதாக உறுதியளித்திருந்தான். ஆனால் அவன் காவல்துறை பணியில் சேர்ந்தபோது அவனது குடும்பத்தினர் ஜாதி வேறுபாடு காரணமாக அவனை சியாமளாவிடமிருந்து பிரித்து விட்டனர். அன்றைய தினம் அவனது தந்தையின் கண்டிப்பான வார்த்தைகள் இன்னும் அவன் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருந்தன.
சியாமளா கர்ப்பமாக இருந்தாள். ஆனால் கவின் ஆதரவை கொடுக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டான். அவனது எதிர்காலம், குடும்பம், சமூகம் என அனைத்தும் அவளுக்கு எதிராக இருந்தன. அவன் கோழையாகி சியாமளாவை விட்டு போனான். திரும்பிக் கூட பார்க்கவில்லை. இப்போது கவினின் கண்கள் சிவந்தன. அவனுக்கு முன்னால் நின்று கொண்டிருந்தான் அந்த சிறுவன், அவனது மகன். சட்டென்று காரை விட்டு இறங்கி சக்தி அருகே சென்றான். மகனே, என்னை மன்னிச்சிடு. சக்திக்கு எதுவும் புரியவில்லை. ஒரு ஆண் மகனே என்று அழைப்பது அதுவே முதல் முறை. அவன் ஆச்சரியத்துடன் கவினையே பார்த்து கொண்டிருந்தான். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். உங்க அம்மா கிட்ட திரும்ப வர முடியல. ஆனா இப்போ உன்னை நான் விட மாட்டேன். கவினுடைய குரல் தழுதழுத்தது. சக்தி தனது சிறிய கைகளால் கவினுடைய முகத்தை மெதுவாக தொட்டு, இனிமே நீங்க என்னை விட்டு போக மாட்டீங்க இல்ல என்று கேட்டான். கவின் சக்தியை இறுக அணைத்து கொண்டான். ஆனால் அவனுக்குள் குற்ற உணர்வும் தாங்க முடியாத வருத்தமும் கனன்று கொண்டிருந்தன. சாலையில் நின்று கொண்டிருந்தவர்கள் மெதுவாக நகர ஆரம்பித்தனர். ஆனால் சக்தியின் அப்பாவியான கண்கள் கவினையே உற்று நோக்கி கொண்டிருந்தன. நீ இப்போ எங்க இருக்க? கவின் மெதுவாக கேட்டான். நடுங்கும் குரலில் சக்தி பதிலளித்தான். எனக்குன்னு இடம் எங்க இருக்கு? சில நேரம் கோவிலுக்கு வெளியில, சில நேரம் நடைபாதையில, பல நேரம் பசியோடையே தூங்க வேண்டியிருக்கும். தெருவில் பிச்சை எடுக்கும் இந்த குழந்தை அவனது தந்தை ஒரு பெரிய போலீஸ் அதிகாரி என்பதை நினைத்து கவினுடைய இதயம் நொறுங்கியது. அம்மா உடம்பு சரியில்லாம இருந்தப்ப ஏன் நீ யார்கிட்டையும் உதவி கேட்கல என்றான் கவின். சக்தியின் கண்களில் கண்ணீர். சொந்தக்காரங்களே எங்களை விட்டுட்டு போகணும்னு சொல்லுவாங்க. நான் யார்கிட்ட போய் உதவி கேட்க முடியும் என்றான். கவினுக்கு தன் ஆன்மாவை யாரோ கிழித்தது போல் ஒரு வலி ஏற்பட்டது. சியாமளா, நீ எவ்வளவு கஷ்டப்பட்டாய். அவன் மனதில் அந்த வார்த்தைகள் ஓடிக்கொண்டிருந்தன. அம்மா எவ்வளவு பசியிலும் எனக்கு பசிக்கும் போதெல்லாம் தன் பங்கு உணவை எனக்கு கொடுப்பாள். அவளே பல நாட்கள் பசியோடு இருந்தாள். நான் அம்மாவிடம் சொல்வேன், நீயும் சாப்பிடு என்று. ஆனால் அவள் சொல்வாள், மகனே, அம்மாவுக்கு பசிக்கல என்று. கவினுக்கு தலை சுற்றியது. தான் மிகவும் நேசித்த, கண்மூடித்தனமாக நம்பிய அவனது சியாமளா இவ்வளவு வேதனையில் இருந்தாளா? நான் திரும்பி பார்க்கவே இல்லையே. அவனது மனம் அவனையே கேள்வி கேட்க ஆரம்பித்தது. காவலர் சீருடை அணிந்ததால் நான் நல்லவனாகிவிட்டேனா? இன்ஸ்பெக்டர் ஆனதால் என் பாவங்கள் கழுவப்படுமா? இறந்த பெண்ணின் கடனை அடைக்க முடியுமா? அவனுக்குள் குற்ற உணர்ச்சியின் புயல் வீசியது. மகனே, அம்மா கடைசியா ஏதோ சொன்னாங்களா? கவின் நடுங்கும் குரலில் கேட்டான். கண்களில் வழிந்த கண்ணீரை துடைத்து கொண்டு மெதுவாக பேசினான் சக்தி. நீங்க எப்போதாவது அப்பாவை பார்த்தா நான் அவரை ஒருபோதும் குற்றம் சொல்லலைன்னு சொல்லுங்கன்னு அம்மா சொன்னாங்க. சக்தியை மட்டும் விட்டுறாதீங்கன்னு சொல்ல சொன்னாங்க என்றான். இதை கேட்ட கவின் சக்தியின் இரு தோள்களையும் பிடித்து கொண்டு சொன்னான். மகனே, உனக்குரியதை நான் பெற்றுத் தருவேன். இந்த உலகத்தின் ஒவ்வொரு சந்தோஷத்தையும் உனக்கு கொடுப்பேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு பசிக்கும் வலிக்கும் உன் அப்பா கணக்கு கொடுப்பார் என்று.
ஆனால் இந்த சமூகம் அவனை அவ்வளவு எளிதில் ஏற்றுக்கொள்ளுமா? கவின் நல்ல வாழ்க்கையை கொடுப்பாரா? அவன் செய்த குற்றங்களுக்கு பிராய்ச்சித்தம் செய்ய முடியுமா? சக்தியின் அப்பாவியான கண்கள் கண்ணீரால் நிறைந்திருக்க கவினுக்குள் வருத்தத்தின் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. சக்தியின் சிறிய கைகளை தன் பலமான கைகளில் பிடித்து கொண்டு அவன் சொன்னான், மகனே, இன்றிலிருந்து உன் அப்பா உன்னுடன் இருக்கிறார். இனி உன்னை யாரும் பசியுடன் தூங்க விட மாட்டார்கள். உங்களை யாரும் அடிக்க மாட்டார்கள் என்று. ஆனால் சக்தி தனது பார்வையில் கவினையே அதிர்ச்சியுடன் நோக்கினான். அவனுடைய கைகளை தோளிலிருந்து எடுத்து, ஏனப்பா இப்போ வந்தீங்க? அம்மா உயிரோடு இருந்தப்ப நீங்க எங்க இருந்தீங்க? இந்த கேள்விக்கு கவினிடம் பதில் இல்லை. அவன் சிலை போல் நின்றான். சக்தியின் கண்களில் வேறு ஒரு வலி, பசியை விட பெரிய வலி, நிராகரிப்பின் வலி. அம்மா அழுகும் போது நீங்க எங்க இருந்தீங்க? நாங்க வாடகை வீட்ல இருந்து துரத்தப்பட்டப்போ நீங்க எங்க இருந்தீங்க? நான் கோவிலுக்கு வெளியில உட்கார்ந்து மத்தவங்க போட்ட எச்சில் இலையில இருந்த சாப்பாட்டை சாப்பிட்டப்போ நீங்க எங்க இருந்தீங்க? நீங்க எங்க இருந்தீங்க? சக்தியின் ஒவ்வொரு வார்த்தையும் கவினுடைய இதயத்தை அம்பு போல் துளைத்தது. இப்போது தன்னுடைய மகன் கண்ணெதிரே அவன் ஒரு மதிப்பிற்குரிய இன்ஸ்பெக்டர் இல்லை. தன் சொந்த ரத்தத்தினை மிருகத்தின் தாக்குதலுக்கு அனுபவிக்கும்படி விட்ட ஒரு குற்றவாளியாகவே நின்று கொண்டிருந்தான். கவின் நடுங்கும் கைகளால் சக்தியின் தலையை தொட்டான். மகனே, நான் ஒரு பாவி. ஆனால் இனி எந்த தப்பையும் செய்ய மாட்டேன் என்றான். சக்தி கசப்புடன் சொன்னான், இது தப்பா இல்ல குற்றமா? சுற்றியிருந்த சிலர் கிசுகிசுத்துக் கொண்டிருந்தனர். இன்ஸ்பெக்டர் சாருக்கே இந்த நிலைமையா? ஏன் அந்த பையனை அவர் தத்தெடுக்க கூடாது என்றனர். முதல் முறையாக கவின் தனது சீருடையை ஒரு சுமையாக உணர ஆரம்பித்தான். சக்தி கூட கண்ணீருடன் கேட்டான், இப்போ என்னையும் கூட்டிட்டு போறீங்களா? என்னை இங்கேயே விட்டுட்டு போங்கப்பா. நான் எங்க இருந்தாலும் நல்லா இருப்பேன். நான் இந்த வாழ்க்கைக்கு பழகிட்டேன். இதை கேட்ட கவினின் இதயம் நொறுங்கியது. ஆம், அவனது சொந்த மகன் அவனை நிராகரிக்கிறான். கவின் கெஞ்சினான், மகனே, தயவு செய்து எனக்கு ஒரு வாய்ப்பு கொடு. உலகத்தில இருக்கிற எல்லா சந்தோஷத்தையும் நான் உனக்கு தர்றேன் என்றான். சக்தி அவன் கண்களை நேராக பார்த்து கேட்டான், அம்மாவை திருப்பித் தர முடியுமா என்று. கவினுடைய குரல் தொண்டையில் அடைத்தது. முகம் வெளிரியது. முகத்தை திருப்பி நின்ற சக்தியை பார்த்து கவின் கூப்பிட்டான், சக்தி என்று மெதுவாக. நான் என் அம்மாவை இழந்துட்டேன்னா எனக்கு எதுக்குப்பா இதெல்லாம் என்று சொல்லிவிட்டு திரும்பி நடக்க ஆரம்பித்தான் சக்தி. கவினுடைய காலடியில் பூமி பிளந்தது போல் இருந்தது. அவனது சொந்த மகன் அவனை விட்டு விலகிப் போய்க் கொண்டிருந்தான். மகனே, நான் ஒரு குற்றவாளிதான். ஆனால் என்னை தண்டிக்காதே. எனக்கு நடந்ததை என்னால் மாற்ற முடியாது. ஆனால் உன் எதிர்காலத்தை என்னால் மாற்ற முடியும் என்று கவின் தடுமாற்றத்துடன் சொன்னான். நான் உன்னை பார்த்துக்குவேன். நான் உன் அப்பா. இனிமேல் உன் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று கவின் உறைந்து பேசினான். நீ ஒருத்தியை இழந்தாயப்பா. அம்மா பசியால் இறந்து போன நாள் இது.
என்று கூறிவிட்டு சக்தி கூட்டத்தினுள்ளே நடந்து போனான். கவின் தன் இடத்தில் அசையாமல் நின்றான். சாலையில் மக்கள் இருந்தார்கள், கடைகள் இருந்தன. ஆனால் அவன் முற்றிலும் தனிமையாக உணர்ந்தான். கூட்டத்தில் நகர்ந்த சக்தி மெதுவாக தொலைந்து போனான். ஆனால் கவின் தன் ஆன்மாவை யாரோ பறித்துச் சென்றது போல் அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவனது கண்முன்னே எல்லாம் மங்கலாகிக் கொண்டிருந்தது. அவனது மகன் சக்தி கூட எங்கோ மங்கலாகி நகர்ந்து போய்விட்டான். நான் என் சொந்த மகனை இழந்து விட்டேன். அவன் அங்குமிங்கும் பார்த்தான். ஆனால் சக்தி எங்கும் இல்லை. நடைபாதையில் இருந்த குழந்தைகளிடம் கேட்க ஆரம்பித்தான். ஒரு சின்ன பையன் கிழிஞ்ச துணி போட்டிருந்தான். எங்க போனான்? குழந்தைகள் பயத்தில் தலையை ஆட்டினர். யாருக்கும் எதுவும் தெரியவில்லை. கவின் பல முறை சக்தியை விட்டு விலகியதை உணர்ந்தான். இப்போது மகன் சக்தியும் அவனை விட்டு பிரிந்தான். இரவு வெகு நேரமாகி கவின் வீடு திரும்பினான். அவனது அறையிலிருந்த பதக்கங்களும் கோப்பைகளும் இப்போது அவனுக்கு பாரமாக தோன்றின. அவற்றை பார்த்து அவன் தன்னை தானே கேட்டுக்கொண்டான். இதையெல்லாம் சாதிச்சு என்ன பிரயோஜனம்? என் சொந்த குழந்தையே என்னை நிராகரித்து விட்டானே. நான் எதை நினைத்து பெருமைப்படப் போகிறேன்? என்னுடைய ஜாதியை வைத்து நான் என்ன செய்ய முடியும்? ஒரு மூலையில் மறைத்து வைத்திருந்த சியாமளாவின் பழைய புகைப்படத்தை தேடி எடுத்தான். அந்த படத்தை பார்த்ததும் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. சியாமளா, என்னை மன்னிச்சிடு. நான் உன்னையும் என் மகனையும் இழந்து விட்டேன். அப்போது கவினுடைய தொலைபேசியிலிருந்து ஒரு தகவல் கிடைத்தது. சார், ஒரு பையன் நடைபாதையில் மயங்கி கிடந்தான். ரொம்ப பலவீனமா தெரிகிறான். அந்த வார்த்தைகள் கவினுடைய இதயத்தை ஒரு கணம் ஸ்தம்பிக்க வைத்தன. சக்தி? ஆமா சார், உங்க கூட இருந்த அதே சக்தி தான். கவின் ஒரு நொடி கூட தாமதிக்காமல் தொலைபேசியை வைத்துவிட்டு காரை ஸ்டார்ட் செய்தான். அவன் விரைந்து சென்று பார்த்தபோது குளிரில் சுருண்டு மயங்கி கிடந்தான் சக்தி. அவன் உடலில் மெல்லிய சட்டை மட்டுமே இருந்தது. முகம் வெளிரிப் போயிருந்தது. கவின் அவனை தன் மடியில் தூக்கிக் கொண்டு அவனது நாடி துடிப்பை உணர முயன்றான். சக்தி, கண்ணை திற மகனே. ஆனால் சக்தி அசைவின்றி இருந்தான். சுற்றியிருந்த கூட்டம் பதற்றத்துடன் பேசிக் கொண்டிருந்தது. ஐயா, சீக்கிரம் அவனை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போங்க. கவின் நேரத்தை வீணடிக்காமல் சக்தியை காரில் எடுத்துக்கொண்டு மருத்துவமனையை நோக்கி விரைந்தான். சக்தியின் குளிர்ந்த கைகள் அவன் கைகளில் சில்லிட்டன. கவினுடைய இதயம் வேகமாக துடித்து கொண்டது. அவனுக்கு ஏதாவது ஆகிவிட்டால், அவன் என்னை விட்டு போய்விட்டால்? அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தது. கடவுளே, எந்த தண்டனையும் ஏத்துக்கிறேன், ஆனால் என் மகனை காப்பாத்து. கார் மருத்துவமனை வாசலில் நின்றது. கவின் சக்தியை தூக்கிக் கொண்டு உள்ளே ஓடினான். மருத்துவர் விரைந்து வந்து சக்தியை பரிசோதித்தார். ஸ்ட்ரெச்சரை வரவழைத்து சக்தியை உள்ளே அழைத்துச் சென்றனர். கவின் கதவுக்கு வெளியே அப்படியே உட்கார்ந்தான். சக்தி என்னை விட்டு போயிட்டா என்னால் என்னை மன்னிக்கவே முடியாது. கவினுடைய எண்ணங்கள் அவ்வாறு ஓடின.
ஆபரேஷன் தியேட்டரின் சிவப்பு விளக்கு எரிந்தபடி கவின் கதவுக்கு வெளியே அசையாமல் மனமுடைந்து உட்கார்ந்திருந்தான். அவன் கைகள் நடுங்கின. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் நிற்கவில்லை. மருத்துவர்கள் அவனுடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான கட்டத்திற்காக போராடி கொண்டிருந்தனர். ஒரு மகனின் உயிருக்கும் முடிவுக்கும் இடையிலான போர். ஒவ்வொரு நொடியும் கவினுக்கு ஒரு யுகமாக தோன்றியது. சக்தியின் வார்த்தைகள் அவன் காதில் ஒலித்துக் கொண்டிருந்தன. பசியோட இருந்தப்ப நீங்க எங்க இருந்தீங்க? நான் கெஞ்சும் போது நீங்க எங்க இருந்தீங்க? கவினுடைய மனம் கதறியது. நான் குற்றவாளிதான். ஆனால் கடவுளே, என் மகனை என்னிடமிருந்து பிரித்து விடாதே. திடீரென்று ஆபரேஷன் தியேட்டர் கதவு திறந்தது. டாக்டர் வெளியே வந்தார். கவின் வேகமாக எழுந்து நின்றான். டாக்டர், என் பையன் எப்படி இருக்கான்? டாக்டர் ஆழ்ந்த மூச்சு விட்டார். அவன் ரொம்ப நாளா பசியோட இருக்கான். அவனோட உடல் ரொம்ப பலவீனமாயிருக்கு. நிலைமை கவலைக்கிடமாயிருக்கு. நாங்க எங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்றோம். கவின் டாக்டரின் கைகளை பிடித்து கெஞ்சினான். டாக்டர், அவனை எப்படியாவது காப்பாத்துங்க. என் உயிரை கூட எடுத்துக்கோங்க. அதை கேட்ட டாக்டர் எதுவும் பேசாமல் அமைதியாக உள்ளே சென்று விட்டார். கவின் அருகிலிருந்த நாற்காலியில் சாய்ந்து உட்கார்ந்தான். சக்திக்கு ஏதாவது நேர்ந்தால் நான் எப்படி வாழ்வேன்? சில நேரங்களுக்கு பிறகு ஒரு செவிலியர் வெளியே வந்தார். நோயாளிக்கு சுயநினைவு வந்துருச்சு, ஆனால் ரொம்ப பலவீனமா இருக்காரு என்றார். கவின் தாமதிக்காமல் அறைக்குள் ஓடினான். சக்தி வெண்ணிறப் போர்வையின் கீழ் படுத்திருந்தான். அவன் முகம் வெளிறிப் போயிருந்தது. அவன் கண்கள் பாதி திறந்திருந்தன. கவின் அவனது கையை பிடித்தான். மகனே, அப்பா வந்துட்டேன். இனிமே எதுவும் ஆகாது. கவின் பேசுவதை சக்தி மெல்லிய குரலில் கேட்டான். இப்ப எதுக்கு வந்தீங்கப்பா? கவினின் கண்களிலிருந்து கண்ணீர் பெருகியது. மகனே, என்னை மன்னிச்சிடு. நான் ஒரு பெரிய பாவி. சக்தி மெதுவாகச் சொன்னான். அம்மா சொன்னாங்கப்பா, நீங்க கண்டிப்பா ஏதாவது ஒரு நாள் வருவீங்கன்னு. ஆனால் ரொம்ப லேட் பண்ணிட்டீங்க. மகனே, நான் இப்ப வந்துட்டேன். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா நல்ல விஷயங்களையும் உனக்கு தர்றேன் என்றான் கவின். எனக்கு எதுவுமே வேணாம்பா, எனக்கு என் அம்மாதான் வேணும். இதை கேட்ட கவின் தரையில் விழுந்தான். கடவுளே, என்னை தண்டிச்சிட்ட, ஆனால் என் மகனை மட்டும் என்னுடன் சேர்த்து விடு என்று மனதில் வேண்டிக் கொண்டான். அறை முழுவதும் அமைதி நிலவியது. சக்தியின் சுவாசம் மெதுவாக நின்று கொண்டிருந்தது. கவின் அவனது தலையை தடவிக்கொண்டே உட்கார்ந்திருந்தான். அவன் கண்களில் ஒரே பயம். தன் மகனை என்றென்றும் இழந்து விடுவோமோ என்ற பயம். டாக்டர் வந்து சக்தியின் நாடி துடிப்பை பரிசோதித்தார். பேஷண்டோட நிலைமை ரொம்ப மோசமாயிருக்கு. சீக்கிரம் ஏதாவது பண்ணலன்னா காப்பாத்த முடியாது. டாக்டர் இவ்வாறு பேசியதை கேட்ட கவினுடைய இதயம் நொறுங்கியது. அவன் டாக்டரின் முன் கைகூப்பி கெஞ்சினான். டாக்டர், அவனை எப்படியாவது காப்பாத்துங்க. என்ன பண்ணணும் சொல்லுங்க. என் மகனை மட்டும் விட்டுறாதீங்க. டாக்டர் ஆழ்ந்த மூச்சு விட்டார். உடனே ரத்தம் செலுத்தணும். ஆனா அவனோட பிளட் குரூப் ரொம்ப ரேர். உடனே கவின் சொன்னான், என் ரத்தத்தை எடுத்துக்கோங்க டாக்டர், என் மகனை மட்டும் காப்பாத்துங்க. அதிர்ஷ்டவசமாக கவினுடைய ரத்தம் பொருந்தியது. கவின் ஸ்ட்ரெச்சரில் படுத்திருந்தான்.
அவனது நரம்பிலிருந்து சொட்டு சொட்டாக ரத்தம் சக்தியின் உடலில் மெதுவாக பாய்ந்து கொண்டிருந்தது. ஒரு தந்தை தனது மகனின் உயிரை தனது இரத்தத்தால் மீட்டெடுக்க முயன்று கொண்டிருக்கிறான். கவினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. சக்தி, நான் உன்னை காப்பாத்துவேன். நீ என்னை விட்டு போக மாட்டாய். ரத்தம் ஏற்றப்பட்ட பிறகு சக்தியின் இதய துடிப்பு படிப்படியாக சீரானது. டாக்டர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஆனால் சக்தியின் கண்கள் இன்னும் மூடியே இருந்தன. கவின் அவனது அருகில் உட்கார்ந்திருந்தான். மகனே, அப்பா உன்னை இனிமேல் தனியா விடமாட்டேன். திடீரென்று சக்தியின் கையில் லேசான அசைவு ஏற்பட்டது. கவின் பதற்றத்துடன் பார்த்தான். சக்தியின் விரல்கள் மெதுவாக நகர்ந்தன. அவன் கண்கள் மெதுவாக திறந்தன. கவினுடைய கண்களும் மின்னியது. மகனே, அப்பா இங்க இருக்கேன். நீ நல்லா இருப்ப, சக்தி மெல்லிய குரலில் சொன்னான். அப்பா, இனிமே என்னை விட்டு போக மாட்டீங்கல்ல? கவினுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பெருக ஆரம்பித்தது. இல்லை மகனே, இனி ஒருபோதும் இல்லை. நான் உன்னை என் உயிரை விட அதிகமாக நேசிக்கிறேன். உன்னை விட்டு பிரியவே மாட்டேன். இதை கேட்ட சக்தியின் கண்களிலிருந்தும் கண்ணீர் வழிந்தது. அம்மா கூட நீங்க திரும்பி வந்ததை பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அம்மா அம்மா என்று சக்தியின் எண்ணங்கள் முழுதும் தனது அம்மாவை நினைத்து கொண்டிருப்பதை பார்த்த கவின் சக்தியை இறுக அணைத்து கொண்டு கதறி அழுதான். சக்தியின் பலவீனமான கைகள் இப்போது கவினுடைய உள்ளங்கையில் இருந்தன. அவனது இதய துடிப்பும் மீண்டும் குறைய ஆரம்பித்தது. ஆனால் சுவாசம் இயங்கிக் கொண்டிருந்தது. மருத்துவமனை அறை நிசப்தத்தில் மூழ்கியது. இதய துடிப்பின் மெதுவான சத்தம் மட்டும் மானிட்டரில் எதிரொலித்தது. கவின் சக்தியின் தலையை தடவி கொண்டிருந்தாலும் உள்ளுக்குள் ஒரு பெரும் புயல் வீசிக்கொண்டிருந்தது.
சக்தியின் கண்கள் லேசாக திறந்து கவினை பார்த்தான். மேலும் பலவீனமான குரலில், அப்பா, நான் நல்லா இருப்பேன்ல?
இதை கேட்ட கவினுடைய தொண்டை கண்ணீரால் அடைத்தது. சக்தியின் தலையை அன்புடன் தொட்டான். ஆமாம் மகனே, நீ கண்டிப்பா நல்லா இருப்ப. அப்பா இனிமே எப்பவுமே உன்னை விட மாட்டேன். இதை கேட்ட சக்தி கண்களில் கண்ணீருடன் சொன்னான். அம்மா சொல்லுவாங்க, உனக்கு எப்ப கஷ்டம் வந்தாலும் கடவுளிடம் கேளுன்னு. ஆனா நான் அம்மா கிட்ட மட்டும்தான் கேட்டேன். கடவுள் என் பேச்சை கேட்கவே கேட்கல. ஆனால் இங்கு கவினுடைய இதயம் பிளந்தது. மகனே, உனக்காக நான் கடவுளிடம் கேட்கிறேன். அவர் கேட்பாரா என்று சொல்லி சக்தி ஒரு சிறு புன்னகை செய்தான். எனக்கு நம்பிக்கை இல்லப்பா. கடவுள் அவங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட மட்டும்தான் வேண்டுதலை கேட்பாருன்னு நான் நினைக்கிறேன் என்றான். கவினுடைய கண்களில் கண்ணீர் வழிய சக்தியின் கையை இறுக பற்றி கொண்டான். மகனே, இனி நீ தனியா இல்ல. உன் அப்பா எப்பவும் உன்னோட இருப்பான். ஆனால் டாக்டர் உள்ளே வந்தார். அவர் முகத்தில் கவலை தெரிந்தது. குழந்தை ரொம்ப பலவீனமாயிருக்கான். உடல் ரத்தத்தை ஏத்துக்கலன்னா ஆபத்து அதிகமாகும். கவின் மிகவும் பயந்து விட்டான்.
டாக்டர், எப்படியாவது முயற்சி பண்ணுங்க. கவின் சக்தியின் தலையில் கை வைத்தான். மகனே, தைரியமாயிரு. அப்பா உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாத்துவேன். சக்தி மெல்ல சிரித்து கண்களை மூடினான்.
சக்தியின் கண்கள் மெல்ல மெல்ல மூடிக்கொண்டிருந்தன. அவனது இதய துடிப்பு மானிட்டரில் குறைந்து கொண்டே வந்தது. கவின் பதற்றத்துடன் டாக்டரிடம் ஓடினான். டாக்டர், என் மகனை பாருங்க, அவன் எதுவும் பேசல. டாக்டர் உடனடியாக செவிலியர்களை அழைத்தார். அவர்கள் சக்தியை பரிசோதிக்க ஆரம்பித்தனர். ஒரு மருத்துவர் அவனது மார்பில் ஸ்டெத்தஸ்கோப்பை வைத்துவிட்டு பின்னர் ஒரு செவிலியருக்கு சைகை செய்தார்.
ஆக்சிஜன் அளவு குறையுது, சீக்கிரம் வெண்டிலேட்டரை மாட்டுங்க. இப்போது கவினுடைய கண்களில் இருள் சூழ்ந்தது. இல்லை, என் மகன் என்னை விட்டு போகக்கூடாது. டாக்டர்கள் சக்தியை வெண்டிலேட்டரில் வைத்தனர். அவனது மெல்லிய உடல் இயந்திரங்களின் உதவியுடன் இயங்கிக் கொண்டிருந்தது. கவின் மண்டியிட்டு கதறினான்.
கடவுளே, என் உயிரை எடுத்துக்கோ, ஆனால் என் மகனை விட்றாத. அவன் அப்படியே தரையில் விழுந்தான்.
கண்களில் கண்ணீர் வழிந்தாலும் அதே அப்பாவித்தனம் சக்தியின் முகத்தில் இன்னும் இருந்தது. வலியை தாங்கிக் கொண்டு அதே வலியுடன் நட்பு கொண்டதைப் போல. அப்போது சக்தி ஒரு சிறு அசைவை ஏற்படுத்தினான். கவின் உடனே எழுந்து அவன் கையை பிடித்து கொண்டான். மகனே, அப்பா இங்க இருக்கேன்.
சக்தியின் இமைகள் மெதுவாக திறந்தன. அவன் கண்களில் ஈரம்.
முன்னாடியே வந்திருக்கலாம்பா, முன்னாடியே வந்திருக்கலாம்பா என்று சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருந்தான் சக்தி.
ஆமாம் மகனே, நான் தான் குற்றவாளி. உன்னையும் உன் அம்மாவையும் விட்டு போனதுதான் நான் செஞ்ச பெரிய பாவம். எனக்கு இப்போ ரொம்ப பயமாயிருக்கு. மகனே, தூங்காத, என்னோட பேசிட்டே இரு என்றான். ஆனால் சக்தியின் இமைகள் மெதுவாக மூட ஆரம்பித்தன. அவனது உள்ளங்கைகள் மென்மையாக மாற ஆரம்பித்தன. இயந்திரத்தின் பீப் சத்தம் திடீரென்று பலமாகத் தொடங்கியது. மருத்துவர் பதற்றத்துடன் ஓடி வந்தார். கவின் பைத்தியம் பிடித்தது போல் சக்தியை உலுக்க ஆரம்பித்தான். மகனே, கண்ணை திற, உன் அப்பாவை நம்புற இல்ல? ஆனால் சக்தியின் சிறிய கண் இமைகள் இப்போது அசைவற்று நிலைகுத்தி இருந்தன. கவின் சுவரில் சாய்ந்து அப்படியே உட்கார்ந்தான். அவனது சுவாசம் நின்று போயிருந்தது. டாக்டர் சக்தியின் மார்பில் அழுத்தம் கொடுக்க ஆரம்பித்தார். மகனே, உன் அப்பாவை விட்டு போகாதே. கவினின் குரல் நடுங்கியது. ஆனால் சக்தியின் அப்பாவியான கண்கள் மூடியிருந்தாலும் அவனது உயிர் இன்னும் திரும்பவில்லை. டாக்டர்கள் கடைசியாக ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முயன்றனர். டாக்டர்கள் சக்தியின் மார்பில் அழுத்தம் கொடுத்தனர். ஆனால் இயந்திரத்தின் கோடுகள் இன்னும் நேராகவே இருந்தன. கவினுடைய இதயம் கதறியது. இல்லை கடவுளே, என் மகனை எனக்கு திருப்பிக் கொடு. டாக்டர் சக்தியின் நாடி துடிப்பை பரிசோதித்தார். ஆழ்ந்த மூச்சை இழுத்து தலையை குனிந்தார். மன்னிக்கவும், நாங்க எங்களால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணோம். ஆனால் எங்களால் அவனை காப்பாற்ற முடியல.
கவினின் உடல் மரத்து போனது. டாக்டரின் காலரை கவின் பிடித்தான். நீ பொய் சொல்ற, என் மகன் உயிரோட இருக்கான், அவனால இப்படி போக முடியாது. கவின் தள்ளாடியபடி அவனது உயிரற்ற உடலின் அருகே அமர்ந்தான். அவன் சக்தியின் கைகளை பிடித்து கொண்டு கதறி அழுதான். ஒரு தடவை அப்பான்னு கூப்பிடு மகனே என்று கதறி அழுதான். ஆனால் சக்தியால் இப்போது எதுவும் சொல்ல முடியவில்லை. தந்தையின் அன்பிற்காக ஏங்கி ஏங்கி இந்த உலகத்தை விட்டு போய்விட்டான். இங்கு கவின் சக்தியை தன் மார்போடு அணைத்துக் கொண்டிருக்கிறான். மகனே, நான் உன்னை இழந்துட்டேன், நான் உன்னை இழந்துட்டேன். மருத்துவமனை அறை ஆழ்ந்த அமைதியில் மூழ்கியது. இப்போது அந்த வெண்ணிற அறையிலும் இயந்திரத்தின் நேர்கோட்டிலும் சக்தியின் குளிர்ந்த கைகளிலும் கவினின் உடைந்து போன இதயத்திலும் அமைதி மட்டுமே நிலவியது. கவின் சக்தியின் கைகளை பிடித்தபடி அப்படியே உட்கார்ந்திருந்தான். அவன் முகம் கண்ணீரால் நனைந்திருந்தது. மகனே, கண்ணை திற, உன் அப்பா இருக்கேன், இனி உன்னை விடமாட்டேன். என்னதான் கவின் புலம்பினாலும் சக்தியின் அப்பாவியான கண்கள் இப்போது நிரந்தரமாக மூடப்பட்டிருக்கின்றன. டாக்டர்கள் முன்வந்து கவினுடைய தோளில் கை வைத்தார்கள். சார், குழந்தையோட உடலை எடுக்கணும். கவின் அவர்களை வெறித்து பார்த்தான். அவன் கண்களில் ஒரு விசித்திரமான வெறுமை இருந்தது. உடல் இல்ல, அவன் என் உயிர், என் உயிர். இதை கேட்ட டாக்டர்கள் தலை குனிந்தனர். அங்கே நின்றிருந்த நர்ஸ்கள் கண்ணீர் மல்க நின்றனர். ஆனால் இங்கு கவின் இப்போது யாருடைய பேச்சையும் கேட்கும் நிலையில் இல்லை. சக்தியை தன் மடியில் தூக்கிக் கொண்டு மெதுவாக மருத்துவமனை வாசலை விட்டு நகர்ந்தான். இரவு ஏற்கனவே அமைதியாக இருந்தது. வெளியே குளிர்காற்று வீசிக் கொண்டிருந்தது. ஆனால் கவினுக்கு எதுவும் உணர முடியவில்லை. சக்தி முதன் முதலில் அவனை சந்தித்த அதே நடைபாதையை அவன் அடைந்தான். அதே உடைந்த நடைபாதை, சக்தி பிச்சை எடுத்த அதே இடம். கவின் குளிரில் நடுங்கியபடி உட்கார்ந்திருந்தான். சக்தியை தன் மடியில் வைத்துக் கொண்டான். அவன் சக்தியின் முகத்தை தடவிக்கொண்டே சொன்னான், மகனே, உன்னை தத்தெடுக்க நான் ரொம்ப தாமதிச்சிட்டேன். நீ ஏற்கனவே என்னோட உறவை முறிச்சுக்கிட்ட. அவன் கண்களிலிருந்து கண்ணீர் அருவி போல் வழிந்து கொண்டிருந்தது. கடவுளே, என் மகனோட உயிரை ஏன் எடுத்த? என் மகனுக்கு ஏன் தண்டனை கிடைச்சது? தண்டனையை எனக்கு கொடு. சுற்றிலும் இருள் சூழ்ந்திருந்தது. இறந்த சக்தியின் உடலை தன் மார்போடு இறுக்கமாக அணைத்துக் கொண்டான் கவின். மகனே, உன் அப்பா உன்னை விடமாட்டேன். இனி நீ எங்க போனாலும் அப்பா உன்னோட தான் இருப்பேன். அவன் கண்களில் ஒரு விசித்திரமான அமைதியின்மை தெரிந்தது. கவின் தனது வாழ்க்கையை இப்படியே முடித்துக் கொள்வானா, அல்லது அவன் செய்த குற்றங்களுக்கு பிராயச்சித்தம் செய்வானா? கவின் சக்தியை தன் மடியில் வைத்துக்கொண்டு அந்த நடைபாதையில் அமர்ந்திருக்கிறான். அவன் முகம் உயிரற்றதாக மாறியிருக்கிறது. அவனது கண்களில் இருந்து தொடர்ந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் இப்போது சுற்றிலும் சோகத்துடன் ஆழ்ந்த குற்ற உணர்வும் சூழ்ந்திருக்கிறது. சுற்றிலும் இருள் சூழ்ந்தது போல. சாலையில் கார்கள் வேகமாகச் சென்றன.
ஆனால் கவினுக்கு எதுவும் கேட்கவில்லை. அவன் தன் மகனின் குளிர்ந்த உடலையே பார்த்து கொண்டிருந்தான். மகனே, உன் அம்மா சொன்னது சரிதான். நான் ஒரு பெரிய ஆள்தான். உன்னை முன்னாடியே அடையாளம் கண்டுக்காம விட்டுட்டேன். அவனுக்குள் வருத்தத்தின் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது.
திடீரென்று ஒரு போலீஸ் கார் வந்து நின்றது. ஒரு கான்ஸ்டபிள் கவினை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். சார், நீங்க இங்க இந்த குழந்தையோட? கவின் கான்ஸ்டபிளை வெறித்து பார்த்தான். கான்ஸ்டபிளை பயமுறுத்தும் ஏதோ ஒன்று அவன் கண்களில் தெரிந்தது. என் மகன் போயிட்டான். இனி அவன் திரும்ப வரமாட்டான். கவினுடைய குரல் கனத்தது. கான்ஸ்டபிள் தயங்கி தயங்கி முன்னால் வந்து சக்தியின் உயிரற்ற உடலை பார்த்தார். அவருடைய கண்களும் கலங்கின. ஐயா, அவனை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகணும். ஆனால் கவின் தலையை ஆட்டினான்.
இல்லை, இனிமேல் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று என்ன பயன்? ஒரு பயனும் இல்லை. அவன் உயிரோடு இருக்கும் வரை என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. இனிமேல் என்ன செய்ய முடியும்?
அவன் அவ்வாறு சொல்லிக் கொண்டிருக்கும் போது கோவிலுக்கு வெளியே அமர்ந்திருந்த ஒரு வயதான பெண்மணி மெதுவாக கவின் அருகே வந்தார். அவள் கவினுடைய தோளை தொட்டு மெதுவாகச் சொன்னாள், மகனே, கடவுள் உனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்தாரு. ஆனால் நீ என்ன பண்ணிட்டு இருக்க? கவின் அவளை துக்கமான கண்களுடன் பார்த்தான். என்ன வாய்ப்பு? எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்ப என்கிட்ட எதுவும் இல்லை என்றான். அந்த வயதான பெண்மணி சக்தியின் குளிர்ந்த நெற்றியை தொட்டுச் சொன்னாள், உன் மகன் போயிட்டான். ஆனால் இன்னும் எத்தனை சக்திகள் இந்த இருட்டுல சிக்கி தவிக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? உன் சக்தியை போல வேற எந்த சக்தியும் அனாதையாகிவிடக் கூடாதுன்னு நீ நினைக்கலையா? இவ்வாறு சொன்னபடி அந்த பெண்மணி திரும்பிச் சென்றாள். கவின் மனதுக்குள் ஒரு ஊக்கம் எழுந்தது. எங்கோ தூரத்தில் ஒரு ஹோட்டலுக்கு வெளியே சில குழந்தைகள் பாத்திரங்களை கழுவிக் கொண்டிருந்தார்கள். சில குழந்தைகள் குளிரில் சுருண்டு தூங்கிக் கொண்டிருந்தார்கள். சக்தியைப் போல் அவர்களுக்கும் இடம் கிடைக்கவில்லை என்பதை கவின் உணர்ந்தான். தன் மகனைப் போன்ற பல சக்திகளை காப்பாற்றும் ஒரு சக்தியாக நாம் மாற வேண்டும் என்று முடிவெடுத்தான்.